தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் நீச்சமும் சுக்கிரன் நீச்சமும் என்ன பலன்களை தரப்போகுது? சீட்டிடு கொண்டாடு. என்ன? ஆறு கூடிய சுக்கிர பகவான் நீச்சம். அப்பாடா, எதிரி ஒழிஞ்சான். நண்பர்களே, இந்த சுக்கிர பகவான் நீச்சம் என்பது ஆறு கூடியவன் என்பதால் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகும் பொழுது வியாதி கடன் கஷ்டம் போன்றவை இல்லாமல் போகிறது. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னு. இந்த சுக்கிர பகவான் ஆறு கூடியவர் மட்டுமல்ல, அதே சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பதினொன்று கூடியவராகவும் இருக்கிறார். பதினொன்று கூடியவராக இருக்கும் பொழுது அவர் நீச்சமானால் என்னாகும்? உங்களுக்கு உபஜயஸ்தானம், வெற்றியை தரக்கூடியவர் இந்த பதினொன்று கூடியவர், வெற்றியை தரக்கூடியவர். அப்போ என்ன பகவான் நீச்சம், ஒன்பது குடையவன் நீச்சம். இந்த ஒன்பது குடையவர் நீச்சமாகும் போது என்ன ஆகும்? இந்த ஒன்பது குடையவர் நீச்சமாகிறத பத்தி ஒரு கிளாஸே எடுக்கலாம். இந்த ஒன்பது குடைய நீச்சமானா அதிர்ஷ்டம் இல்லாமல் போகிறது. இந்த நேரத்துல இந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தில் ஈடுபடு. அப்போ என்ன பின்னடைவு? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் நீச்சமும் சுக்கிரன் நீச்சமும் என்ன பலன்களை தரப்போகிறது? முக்கியமான பல விஷயங்களை இந்த இது முடிவு பண்ண போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீட்டிடு கொண்டாடு. என்ன? ஆறு கூடிய சுக்கிர பகவான் நீச்சம். அப்பாடா, எதிரி ஒழிஞ்சான். நண்பர்களே, இந்த சுக்கிர பகவான் நீச்சம் என்பது ஆறு கூடியவன் என்பதால் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகும் பொழுது வியாதி கடன் கஷ்டம் போன்றவை இல்லாமல் போகிறது. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்று. ஆறாம் இடம் என்பது எதிரிகள், எனிமிட்டி. ஆறாம் இடம் என்பது உங்களுடைய தடைகள். ஆறாம் இடம் என்பது வீண் பிரச்சனைகள். பல நேரங்களில் நமக்கு லைஃப்பில் என்ன பிரச்சனை வருதுன்னு நமக்கே தெரியாது. ஒரு வெட்டித்தனமான பிரச்சனையாக இருக்கும், ஆனால் அது பின்னாடி சுற்றிட்டு இருப்போம். பல நேரங்களில் கடன், இப்போ தான் பழைய கடன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிரெடிட் கார்டு, ஆமாம் நீங்கள் கிரெடிட் கார்டு க்ளோஸ் பண்ணவே இல்லையே, ஒரு டென் தௌசண்ட் மிச்சம் இருக்கா, அதான் உங்கள்ட்ட வசூல் பண்ணலாம். டேய், அது முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சுடா. ஆனால் அவன் என்னமோ லைவ்லி இருக்கிறது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு டென்ஷன் வரணும்னு முடிவாயிருச்சுன்னா அது என்னமோ தெரில, இந்த கிரகங்களில் இந்த சந்திரனுக்கு மட்டும் நம்ம எப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்குமோ இவனுக்கு எஸ்எம்எஸ் போயிடும்னு நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அதுக்குன்னே ஒரு சங்கம் போட்டு அமைச்சு நம்மளை எப்படி டார்ச்சர் பண்ணலாம், யாரை வச்சு டார்ச்சர் பண்ணால் அவன் டார்ச்சர் ஆவான். இந்த ஆறுங்கிறது ரண ருணா ஒன்றும் முடியலன்னா பார்த்துருக்கீங்களா, சந்திராஷ்டமத்தன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் ஃபேஸ் பண்ணீங்கன்னா தெரியும். நீங்கள் சார் நான் தான் எல்லா சந்திராஷ்டமும் அட்டன் பண்ணியிருக்கேனே, நீங்கள் அட்டன் பண்ணலைங்க, அது உங்களை அட்டன் பண்ணுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கஷ்டமே வரல, இன்னைக்கு ஃபுல்லாக டென்ஷனே ஆகலை, நீங்கள் பெரிய இன்டெலிஜென்ட்டு எமோஷனலி பேலன்ஸ்டுனா கூட எதையாவது போய் இடிச்சுக்கிறது, கதவுல அப்போ தான் டம்முன்னு இடிச்சுக்கோ, மண்டை வீங்கிரும்.
அதாவது உங்களை வேதனைப்படுத்தும். அதான் இந்த ஆறுக்குடைய சுக்கிர பகவான். இவன் இருந்தாலும் உங்களுக்கு இம்சை தான். இந்த ஆறுக்குடைய நீச்சமாகும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள் ரண ருண ரோக சத்துருக்கள் நீச்சமாகிறார்கள். அதுக்கு அர்த்தம் என்ன? ரணம்னா காயம், ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்துருக்கள்னா எதிரிகள். இது எல்லாம் நீச்சமாகும் பொழுது இது எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு மறைகிறது. இதை நினைச்சு நீங்க பெரிய சந்தோஷப்படணும். சுக்கிர பகவான் நீச்சத்துக்காக சுக்கிரனுக்கு நீங்க போய் டோர்லாம் ஓப்பன் பண்ணி சுக்கிரன் ஹலோ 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 சுக்கிரன், how are you, good good morning, thank you, நீங்கள் நீச்சமாயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஒரு ஒரு மாதத்துக்கு எனக்கு கடன் இல்லைன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப நன்றி போன்ற விஷயங்கள் எல்லாம் அவ்வளவு தூரம் உங்களுக்கு நல்லது. ஏன்னா you are the childrens of Guru Bhagavan, the childrens of Sukran will always give you tension, right? So அப்போது இந்த சுக்கிர பகவான் ஆறு கூடியவர் மட்டுமல்ல, அதே சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பதினொன்று கூடியவராகவும் இருக்கிறார். பதினொன்று கூடியவராக இருக்கும் பொழுது அவர் நீச்சமானால் என்னாகும்? உங்களுக்கு உபஜயஸ்தானம், வெற்றியை தரக்கூடியவர் இந்த பதினொன்று கூடியவர், வெற்றியை தரக்கூடியவர். அப்போ என்ன ஆகும்னா, திடீர்னு உங்கள் கம்பெனியில் ஒரு ரேட்டை ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா போயிட்டு இருக்க ப்ராடக்ட், நமக்குன்னு ஒருத்தன் வருவான். என்றைக்குமே நண்பர்களே, நமக்குன்னு ஒரு இந்த வீணா போன ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருப்பான். அண்ணே நீங்கள் இதே பிஸ்னஸே மாற்றி செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக வரும், சூப்பராக வரும், இருக்கிற பிஸ்னஸும் கெட்டு போயிரும்டா. இவன் பேச்சை கேட்டு நீங்கள் கம்பெனி டெவலப் பண்ணுற பேர் வழின்னு நீங்கள் திடீர்னு ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க. சார் பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருந்த ஸ்வீட் பாக்ஸ் சார், இப்போ ஸ்வீட்டு சார், இவன் பேச்சை கேட்டு பன்னெண்டாயிரம் ரூபான்னு ஆக்கினேன் சார், அதுலேருந்து வந்து ஆர்டர்லாம் கம்மியாயிடுச்சு சார், டோட்டலாக இப்போ பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டே இல்லை சார். காரணம் என்ன? யாரையும் தப்பு சொல்லாதீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன் நண்பர்களே, அவன் தப்பு கிடையாது, அவன் பேச்சை கேட்டு நீங்கள் தப்பு. எப்படி? அவன் தப்பு கிடையாது. என்றைக்குமே ஏமா நான் இந்த ஞானத்தை ரொம்ப அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ஞானத்தை அடைஞ்சேன். என்னை யாரும் என் முள்ளு குத்திருச்சு கதை தான், முள்ளு குத்தலை, நீங்கள் தான் முள்ளு மேலே கால் வச்சிங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். அவன் ஏமாத்தலை, இவனை மாதிரி ஒரு வீணா போனவனோட நான் மாட்டிக்கிட்டேன், அவன் நமக்கு தப்பான அட்வைஸ் கொடுக்கல, இவன் சொன்னதெல்லாம் போய் நான் கேட்டேன், எல்லாமே நம்மளோட தவறு தான். அப்போது பதினொன்று கூடியவர் நீச்சமாகும் பொழுது லாபத்தில் கை வைக்காதீங்க. இண்டஸ்ட்ரி எப்படி போதோ அது அப்படியே போட்டும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒர்க்கிங் பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டண்ட் பண்ணுற பேர் வழி சார் எப்படியா போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ப்ரொடக்ஷனில் நான் வந்து இன்டர்னல் டிபார்ட்மெண்ட் ரெக்வஸ்ட் கேட்டிருக்கேன், டிபார்ட்மெண்ட் சேஞ்சுக்கு கேட்டிருக்கேன், ப்ரொடக்ஷனில் கமான் கமான்னு கூப்பிட்றாங்க என்ன, இப்போ விட்டா கூட போயிடுவேன், சரிப்பா போப்பா நீ போ, இன்னிலேருந்து நான் வேறு மேன் பவர் எடுத்துக்கிறேன். என்ன டக்குன்னு இந்த முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டண்ட்டுக்காக சொன்னால் உங்களை ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் கம்பெனியில் பிஸ்து காட்டுறதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, கவருங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, நாலுலேருந்து ரெண்டு நாள் கம்பெனி வர மாட்டேன், எல்லாம் நின்று போயிடும், ஒன்றும் நிற்காது நண்பர்களே. பதினொன்று குடைவன் நீச்சமாகும் பொழுது இது மாதிரி தீய நண்பர்கள் இது போன்ற விஷயங்கள்லாம். அப்போது அடுத்ததாக சூரிய பகவான் நீச்சம், ஒன்பது குடையவன் நீச்சம். இந்த ஒன்பது குடையவன் நீச்சமாகும் போது என்ன ஆகும்?
இந்த ஒன்பது கூடிய நீச்சமாகிறத பற்றி ஒரு கிளாஸே எடுக்கலாம். இந்த ஒன்பது கூடிய நீச்சமானா அதிர்ஷ்டம் இல்லாமல் போகிறது. இந்த நேரத்தில் இந்த அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தில் ஈடுபடு. அப்போ என்ன பின்னடைவு? இப்போ சில பேர் இன்னும் லாட்ரி வாங்கிட்டு சுற்றிட்டு இருக்கான். இப்போ கனடாலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுவான், குருஜி இங்கே பாருங்க, சமீபத்தில் என் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணார். சார் எனக்கு கரெக்டான கார்டு, எனக்கு லாட்ரி மட்டும் விழுந்துட்டோம், நீங்கள் சொல்கிற நம்பரில் உங்களுக்கு ஒன் பர்சன்ட் தந்துடுறேன் அப்படின்னா. ஒன் பர்சன்ட் தெரியுங்களா? சரியான லாட்ரி நம்பர் தெரிஞ்சால் நான் ஏங்க ஜோசியம் சொல்ல போகிறேன், நானே லாட்ரி வாங்கி பழிச்சிட்டு போகிறேன்னு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நேற்று கூட ஒரு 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 கடைக்கு போனேன். அந்த கடை என்னென்னா, இந்து இந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது இதெல்லாம் வச்சிங்கன்னா வீட்டில் பாசிட்டிவ் வைப் வரும், இது இதெல்லாம் வச்சுன்னா பணமெல்லாம் கொட்டும், இது இதெல்லாம் பண்ணால் இப்படி இப்படிலாம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடை. அந்த கடைக்கு போனோன்னே என் குழந்தை ஒன்று கேட்டுச்சு, சீரியஸா என்னை ரொம்ப ஐ ஓப்பனர் கொஸ்டின் அது. அப்பா நீ என்னப்பா வாங்குறேன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், இங்கே பாரு, இது ஏதோ மூலிகை, இந்த மூலிகை வீட்டில் வச்சோம்னா வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீட்டில் பண வரவு வருமா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த குழந்தை சொல்லுச்சு, இங்கே இத்தனை மூலிகை வச்சிருக்காரே, இந்த அங்கிளுக்கு தானே அப்போ நிறையா பணம் வரவு வந்திருக்கணும், ஏன் அவருக்கு பணம் வரவு வரலன்னு கேட்டுச்சு சார். சீரியஸாக எனக்கு பதிலே தெரியல. ஆமாம்ல, கரெக்டு. அதிர்ஷ்டம் எனும் விஷயத்தை நாம் எவ்வளோ கேவலமாக புரிஞ்சிட்டு இருக்கோம். அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னா, கடவுள் நமக்கு என்ன அதிர்ஷ்டம் தராருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இங்கே பாருங்க, நான் குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன், எப்படியே உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன், கடவுள் எனக்கு மீண்டு வாழ ஒரு வாய்ப்பு, அதுக்கு பேர் தாங்க அதிர்ஷ்டம். மரண இடையில நூல் இல்லை பழச்சிட்டேன், இதுக்கு பேர் தாங்க அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா நீங்கள் என்ன நினைச்சீங்க? ஜஸ்ட்டு அவன் அப்படியே பேசினான் பாருங்க, நானே கன்வின்ஸ் ஆயிருப்பேன் சார், பத்து லட்சம் செக்கு போட்டேன், அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, ஆஹா இவன்ட்ட நம்ம ஏமாறுறோன்னு. இதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? அந்த கேப்ல மிஸ் ஆகி போறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அதிர்ஷ்டம். நிறைய பேர் அதிர்ஷ்டம்னா என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, லாட்ரி அடிக்கிறது பேர் அதிர்ஷ்டம், அப்படியே மேலேருந்து கொட்டுறது பேர், அதெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லை. அதிர்ஷ்டம்னா என்னன்னா, அந்த நேரம் உங்களுக்கு கிளிக் ஆச்சு. இப்போ நீங்க ஒரு கம் ஒரு பெரிய நிறுவனத்துல ஆள் எடுக்கிறாங்க, எடுக்கிற நேரத்துல வேற யாரும் இல்லை, நீங்க தான் இருந்தீங்க, உங்களை போட்டாங்க. இதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டங்கிறது இப்படிதான் வரும். ஆனா நம்ம அதிர்ஷ்டத்தை எப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டோம்னா, சாம்பிராணி ஏற்றி வச்சா காசு வருமா, மணி பிளான்ட் ஏற்றி வச்சா காசு வருமா? எதை ஏற்றி வச்சாலும் காசு வராது, வேலை செஞ்சாதான் காசு வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்பது குடையவன் நீச்சமாகும் பொழுது அதிர்ஷ்டத்தை சார்ந்த பொருட்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையற்ற அதிர்ஷ்டத்தை நம்பி எதுக்கு சொல்றேன், ஷேர் மார்க்கெட்ல அதுதான் அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இன்ட்ரோடே அப்படியே கடகடான்னு மேலே போயிட்டே இருந்தது சார். நல்லா போரு புள்ளி சூப்பராக தட்டுறானே தம்பி தட்டுறானேன்ட்டு நான் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டேன் சார். சடனாக ஃபால் ஆனா சார், எல்லாம் போச்சு சார். பின்ன ஃபால் ஆகாமல் அதை பற்றி முன்ன பின்ன ஏதாவது தெரியுமா? எங்களுக்கு என்ன தெரியும்? போச்சே கட்டணும், போச்சா அவ்வளவுதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை இழக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. மலேசியா போகிறீங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க. போகிறவங்கெல்லாம் நான் கேசினோ போயிருந்தேன், நான் ப்ளே பண்ணேன், இது பெரிய பெருமை. நன்றாக புரியும். நல்லா சம்பாதிச்ச காசு அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு வேறு ஏதாவது நகை வாங்கி சேருங்க, நல்லா இருங்க. ஆக தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் தரும் விஷயங்களை நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் பதினொன்றுக்குரிய லாபத்தை ஏற்ற வேண்டாம். இந்த ரெண்டு பயிற்சியும் ஒரே ஒரு, ஆனால் ஒரு விஷயம், வியாதி கடன் கஷ்டம் இல்லாமல் இந்த ஒரு மாதம் அது பாட்டுக்கு ஃப்ரீயாக ஓடும். இதுலேருந்து சொல்ல வர தகவல் என்னென்னா, அது பாட்டுக்கு ஃப்ரீயாக போகும். நீங்களாக புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்வென்ஷன் பண்ணி லக்கை கூட்டு வரேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பண்ணி கெடுத்துக்காமல் இருந்தால் போதும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க, ஜாதகம் பாருங்க, உட்காந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க. எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.